தேவ அன்பிற்கு சொந்தமாக்கப்பட்ட தேவ ஜனங்களாகிய உங்களை இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். ஜீவனை தந்து அந்த ஜீவனுக்குரிய காரியங்களையெல்லாம் சந்திக்கிற தேவன் தாமே நம்மோடு கூட இருக்கிறார். ஆமேன். ஆண்டவருடைய படைப்பில் எந்த ஒரு சிறு காரியமாய் இருந்தாலும் அதை ஆண்டவர் அழகாய் நேர்த்தியாய் செய்கிறவராய் இருக்கிறார். அதற்கு உரிய பாதுகாப்பு, அதற்கு உரிய தேவைகள் யாவும் சந்திக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆமேன். ஆண்டவருடைய சமூகத்தில் மேன்மை பெற்றிருக்கிற நாமும் அதே போலதான் நமக்குரிய காரியங்கள் யாவும் சந்திக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். பிலிப்பியர் 3:1 சொல்லப்பட்டுள்ளது போல, கர்த்தருக்குள் நீங்கள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், கவலைப்படாதிருங்கள். தேவன் அருளிய அநேக ஆயிரமான காரியங்கள் நமக்குள் தேவன் பொக்கிஷமாய் வைத்திருக்கிறார். அந்த தேவனை கண்டறிகிறவர்களுக்கு அது மிகுந்த ஆசீர்வாதமாகவும் பிரயோஜனமாகவும் அது மாற்றப்படுகிறது. ஆமீன். தானியேல் கண்டடைந்தான். தனக்குள் இருக்கிற விசேஷித்த ஆவியை அவன் கண்டடைந்ததின் நிமித்தம் அநேக இடர்களின் மத்தியிலையும் அயராத அந்த ஜபம் அவனுடைய வாழ்வில் ஒரு பெரிய ஜெயத்தை அது உருவாக்கி கொடுத்தது. இன்றும் ஆண்டவருடைய கரத்துக்குள் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையும் ஜப வாழ்க்கையாய் அது மாற்றப்படும் பொழுது அது ஜெயமாய் மாறும். ஆமேன். ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்களாக இராதபடிக்கு அனுதின கிறிஸ்தவர்களாய் வாழ ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை ஒப்பு கொடுக்கும் பொழுது தேவ ஞானம் நம்முடைய வாழ்க்கையை அது அபரீதமாகவும் ஆச்சரியமாகவும் அது மாற்றும். நாம் 1 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் வாசித்து பார்த்தால் சாலமோன் ராஜா சொல்லுவான், தாவீதினுடைய ஸ்தானத்தில் என்ன நீங்கள் வச்சிருக்கிறீங்களே, நான் போக்கும் வரத்தும் அறியாத சிறுவனாக இருக்கிறேனே, ஆனால் இங்கே இருக்கிற ஏராளமான ஜனங்களுக்கு நான் நியாயம் தீர்க்கக்கூடிய ஒரு நல்ல ஞானமுள்ள இருதயத்தை எனக்கு தாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆண்டவர் சொன்ன பதில், உனக்கு வேணுங்கிற ஆயுசுனால நீ கேட்கலை, உன் எதிரிகளோட உயிரை நீ கேட்கல, அநேக செல்வங்களையோ அநேக பொருட்களையோ நீ எதையுமே கேட்கல. ஆனால் இப்படிப்பட்டது எல்லாம் கேட்காம நியாயம் விசாரிக்கிறதற்கு ஏற்ற ஞானம் உனக்கு வேணும்னு கேட்டுக்கிட்டில, அதனால் உனக்கு ஞானமும் உணர்வும் உள்ள இருதயத்தை தருகிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொன்னார். இந்த வாக்கு தத்தம் இதே 10வது அதிகாரத்தில் 1 ராஜாக்கள் 10ஆம் அதிகாரத்தில் 24வது வசனத்தில் வாசித்து பார்த்தீர்களானால் 1 ராஜாக்கள் 10:24 சாலமோனின் இருதயத்திலே தேவன் அருளிய ஞானத்தை கேட்கிறதற்காக சகல தேசத்தாரும் அவன் முக தரிசனத்தை தேடினார்கள். ஆமீன். தேவன் அருளிய ஞானத்தை கேட்க இன்றும் உலகம் நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. தேவன் அருளிய வார்த்தையை நம் மூலமாக கேட்பதற்காக. நம்ம பேசுகிற வார்த்தை, செய்யற காரியம், இதில் எல்லாம் தேவன் அருளிய ஞானம் நமக்கு இருக்க வேண்டும். இதற்கு முன்பே ஞானத்தை கற்றுக்கொள்ளுங்கள் என்ற வேத பகுதியில் அந்த தியானத்தில் நம்ம அநேக காரியங்களின் ஞானத்தை குறித்து நாம் வாசித்திருக்கிறோம். இன்றைக்கும் ஒரு ஜெபம் ஞானமுள்ள ஜெபமாக இருக்கணும். ஏன்னா சாலமோனுடைய இந்த விண்ணப்பம் ஆண்டவருக்கு உகந்ததாக இருந்ததாம். இன்றும் நம்ம ஜெபத்தில் அநேக காரியங்களை குறித்து நாம் போராடி கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் அது சிலதுக்கு பதில் வந்திருக்கு, சிலதுக்கு பதில் வரல. இது பதில் வந்ததுக்கு எதனால் பதில் வந்துச்சுங்கிற தெளிவும் இல்லை, பதில் வராததுக்கு என்ன காரணங்கிறதையும் கண்டுபிடிக்க முடியறதில்ல. இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு அந்த காரியங்களை எல்லாம் கற்றுக் கொடுக்கட்டும். ஆமென். பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் ஆண்டவருடைய கரம் இந்த உலகத்தையே அசைத்து கொண்டிருக்கிறது. நம்புகிறோம் அல்லவா? ஆண்டவருடைய கரம் இந்த உலகத்தை அசைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் அப்படிப்பட்ட வல்லமையுள்ள அந்த கரத்தை உங்களுடைய ஜெபம் அசைக்கும். இதையும் நம்புங்கள். ஆண்டவருடைய கரத்தை உங்களுடைய ஜெபம் அது அசைக்கும். ஆபிரகாமை பார்த்தோமானால் ஆதியாகமம் 18வது அதிகாரத்தில் 22-23 இந்த வார்த்தைகளை வாசித்து பார்த்தோம்னா, ஆபிரகாம் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்தவனாய் இருந்ததினால் ஆண்டவர் அவருடைய ஜெபத்திற்கு அவர் பதிலளித்தார். நம்மளுடைய விண்ணப்பம் உகந்ததான் ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகிறக்கு மொத காரியம் அந்த ஞானம் நமக்குள்ளே இருந்துச்சுன்னா ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிற குணம் நமக்கு வந்துடும்.
கீழ்ப்படிதல் உள்ள இருதயம். ஆபிரகாம் கீழ்ப்படிந்ததால அவருடைய ஜெபத்துக்கு பதிலளித்தார் ஆண்டவர். இன்றும் தேவனுக்கு முன்பாக கீழ்ப்படிங்க, ஆண்டவர் நிச்சயம் உங்க ஜெபத்துக்கு பதிலளிப்பார். அடுத்து பாருங்க, யாத்திராகமம் 32:32 வாசித்து பார்த்தோமானால் மோசேயினுடைய ஜெபத்திற்கு அங்கு பதில் கிடைக்கிறது. தன்னை குறை கூறும் ஜனங்களுக்கு முன்பாக அமைதியா பொறுமையா அந்த மோசே இருந்ததுனால அவருடைய ஜெபத்திற்கு பதில் கிடைச்சது. நம்மளுடைய ஜெபத்துக்கு பதில் கிடைக்கலைங்கிற எண்ணம் மட்டும் அதிகமாக இருக்குது. ஆனால் அதுக்கு என்ன தடையாக இருக்குது? மோசேயை பார்த்தீங்கன்னா எந்நேரமும் குறை பேசுகிற ஜனம். ஆனால் அவங்களுக்கு முன்னாடி அவன் தன்னை அமைதியாக பொறுமையாக ஆண்டவருடைய சுபாவத்துக்குள்ளே தன்னை பத்திரமா வச்சுக்கிட்டான். என் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கணும், அந்த ஜெபம் வீணாக போயிடக்கூடாதுன்னு யாரெல்லாம் நினைக்கிறோமோ சுபாவத்தை தேவனுக்கு ஏற்ற வகையில் மாத்துறக்கும் நம்ம கவனமாக இருக்கணும். மொதல் காரியம் கீழ்ப்படிங்க, ஜெபம் கேட்கப்படும். ரெண்டாவது காரியம், குறை பேசுகிற ஜனங்களுக்கு முன்பாக உங்களை அமைதியாக பொறுமையாக தெய்வ சுபாவத்துக்குள்ளே வச்சுக்கோங்க, உங்கள் ஜெபம் கேட்கப்படும். அடுத்து யோசுவாவும் அதே போல தான் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்ததினால அவருடைய ஜெபமும் கேட்கப்பட்டது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்கு முன்பாக எப்பொழுதும் நின்றனால எலியாவினுடைய ஜெபத்திற்கெல்லாம் ஆண்டவர் பதில் கொடு. ஜெபம் வல்லமையுள்ள ஜெபம்னு எடுத்துக்கிட்டாவே முதல்ல ஞாபகம் வர்றது எலியா தான். ஆனால் அந்த எலியா எப்படிப்பட்டவராக இருந்தா ஆண்டவருக்கு முன்னாடி நின்னார். இன்னைக்கு எத்தனை பேர் ஆண்டவருக்கு முன்னாடி நிற்க முடியுது அப்படிங்கிறத பரிசோதித்து பார்த்தோம்னா, ஜெபம்னா இருக்கிற அங்கே உட்கார்றதுக்கு பயம், சர்ச்சுக்குள்ளே வரக்கு பயம், ஊழியக்காரங்க வீடு தேடி வந்துட்டா அவங்க முன்னாடி வந்து உட்கார்றதுக்கு பயம். தன்னை மறைத்து கொள்ளுகிற வாழ்க்கை. யார் தன்னை மறைத்து கொள்ளுவார்கள்? ஆதாம் ஏவாளும் பாவம் செய்த உடனே தேவனுடைய சத்தத்திற்கு முன்பாக தன்னை மறைத்து கொண்டார்கள். பாவம் செய்கிறவர்கள் தேவனுக்கு முன்பாக நிற்க முடியாது. பரிசுத்தவான்கள் நீதிமான்கள் தேவனுக்கு முன்பாக நிற்பார்கள். எலியா அப்படித்தான் நின்னார். தங்கிட்ட இருக்கிற எந்த ஒரு குற்றங்களையும் ஆண்டவருக்கு முன்பாக அவர் அறிக்கையிட்டு பரிசுத்தவானாய் ஆண்டவர் சொல்கிற இடத்துக்கு போவார், ஆண்டவர் சொல்கிறத செய்வாருன்னு ஆண்டவருடைய சத்தமாக ஆண்டவருடைய இருதயமாக வாழ்ந்த மனுஷன். அவருடைய ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் கொடுத்தார்.
இன்றைக்கும் ஆண்டவருக்கு முன்பாக நிற்க தைரியமுள்ள ஜனமாய் நாம் இருப்போமே ஆனால் நிச்சயம் நம்ம ஜெபத்துக்கு அவர் பதில் அளிக்கிற தேவனாய் இருக்கிறார். தானியேல் ஜெபத்தில் போராடி ஜெயிச்ச மனுஷன். தன்னை தீட்டுப்படுத்தக்கூடிய எல்லா காரியத்திலிருந்தும் தன்னை விலக்கி கொள்ளுவதில் அவர் ஜாக்கிரதையுள்ளவராய் இருந்தார். இந்த உலகத்துக்குள்ளே தான் நம்ம என்னதான் நம்ம ஆண்டவர்கிட்ட போராடி, ஆண்டவரே இவ்வளோ காரியம் என்னை கஷ்டப்படுத்துது, என்ன போகிற இடம் வர இடம் இருக்கிற இடம் எல்லாத்துலேயும் பாவம் என்ன இருக்குது, அதுக்குள்ளே தான் உலகத்துக்குள்ளே இருக்கிற வரைக்கும் உலகத்தினுடைய காரியம் எல்லாமே நம்மளை சுற்றி இருக்கும். இதை தவிர்க்க முடியாது. இடறல் வராமல் இருக்காது. ஆனால் அந்த இடறல் யாரால் வருதோ அவங்களுக்கு தான் ஐயோ. அப்படித்தானே வசனம் சொல்லுது. நம்ம பூமியில தான் இன்னும் வசிக்கிறோம், பரலோகத்தில் இல்லை. ஆனால் பரலோகத்தினுடைய சுபாவத்தோடு நம்ம இங்கே வாழும்போது பூமியினுடைய எந்த ஒரு காரியமும் நம்மை தொட முடியாது. தொடுவதற்கு பரலோகமும் பரிசுத்த ஆவியானவரும் இடமளிப்பது கிடையாது. அவர் கரிசனை உள்ளவராய் நம்மை பாதுகாக்கிறார். தானியேல் தனக்குள்ளே எடுத்துக்கொண்ட அந்த தீர்மானத்தை பரலோகம் கனப்படுத்தியது. இன்றைக்கும் நம்மளுடைய முழங்கால் ஆண்டவருக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஏறெடுக்கிற ஜெபங்களுக்கு பதில் தர ஒருவேளை உலக காரியம் நம்மளை தீட்டுப்படுத்தி இருக்குமே ஆனால், அந்த கரை நம்ம மேலே படிந்திருக்குமே ஆனால், சிலுவையின் ரத்தத்தின் கீழ் அந்த கந்தையை கழற்றிவிட்டு ரட்சிப்பின் உடையை அணிய இன்றைய ஆயத்தமாகுங்கள். உங்களுடைய ஜெபம் கேட்கப்படும். நினிவே ஜனங்களுக்கு ஆண்டவர் முழு இருதயத்தோடு மனம் திரும்பிய பொழுது அவர் இந்த ஜெபத்திற்கு அவர் பதிலளித்தார். அந்த வார்த்தையை ஆண்டவர் கொடுப்பதில் உண்மையுள்ளவர், கேட்பதில் அவர் உண்மையுள்ளவர். நிச்சயம் ஞானமுள்ள ஜெபத்திற்கு ஆண்டவர் பதிலளிப்பார். கேளுங்க, ஆண்டவருடைய சமூகத்தில் கேளுங்க. இன்றும் என்னுடைய ஜெப வாழ்க்கையிலையும் ஆண்டவர் அதிகமாக கற்றுக் கொடுத்த காரியம், பல மணி நேரம் ஜெபிக்கிற ஆசை நிறைய இருக்குது. அப்படியே டைமை பார்த்துட்டே ஜெபிப்போம். எவ்வளோ நேரம் ஜெபிச்சிருக்கோம், எவ்வளோ நேரம் ஜெபிச்சிருக்கோம், இப்படியெல்லாம் நானும் பழக்கப்படுத்தி இருக்கிறேன். ஆனால் அந்த நேரம் போகவே போகாது. ரொம்ப நேரம் ஜெபம் பண்ண மாதிரி இருக்கும், ஒரு 5 நிமிஷம்தான் இருக்கும். ஆனால் அந்த 1 மணி நேரம் ஜெபிக்கிறதுக்கு அவ்வளோ ஒரு இதாக இருக்கும். அதை எப்படி கற்றுக்கிறது அப்படின்னு வசனங்களை வாசிக்கும் போது தான் அந்த ஜெபம் கட்டப்படுவதற்கு ஆண்டவருடைய வார்த்தைகள் எவ்வளவு முக்கியம்னு புரிஞ்சுது. அந்த வார்த்தைகள் உருவாக்கின வசனங்களெல்லாம் உருவாக்குச்சு ஜெபத்தில்.
ஞானமுள்ள ஜெபம் தேவை. ஆண்டவர்கிட்ட பேசுகிறோன்னா ஆயத்தம் இல்லாமல் பேசக்கூடாது. உலகத்தில் மேன்மையுள்ளவர்களை பார்க்கறக்கு ஒரு 10 நிமிஷம் அவங்க கிட்ட ஜெபிக்க செலவு பண்ண நம்மளுடைய ப்ரிப்ரேஷன் எப்படி அது ஒரு நாள் முழுசும் இருக்கும். ஏன்னா தப்பாக எதுவும் பேசிடக்கூடாது. நம்ம பேசுகிறது 10 நிமிஷம்னாலும் நம்மளுடைய கோரிக்கை அங்கே ஏற்றுக்கொள்ளப்படணும். நம்முடைய சூழ்நிலைகளை உண்மையாக அங்கே சொல்லணும். நம்ம சொல்கிற வார்த்தை அவங்கள தொடணும். அழியிற உதவியை பெற்றுக்கொள்ளவே இவ்வளவு ஆயத்தம் தேவைப்படுது. ஆண்டவர் எப்பயுமே அவரை தருவதற்கு ஆயத்தம் உள்ளவராக இருக்கிறார். அவருடைய இருதய ஏக்கத்தை புரிஞ்சுக்கிட்டா போதும். சாமுவேல் அப்படித்தான் இருந்தார். ஆண்டவருடைய இருதயத்தை அறிந்தவராக இருந்தார். ஆண்டவருடைய இருதயம் என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். ஒரு நிமிஷம் ஜெபம்னாலும் அதுக்குரிய பதிலை நம்ம வாங்கியிருக்கணும். ஜெபத்தில் உறுதியாக இருங்க, இடைவிடாமல் ஜெபிக்கலாம். நாம் அவருடைய வார்த்தையில நிலைத்து நிற்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலையும் நன்றி உள்ளத்தோடு நம்ம ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தணும். நம்ம ஜெபம் பண்ணுறதுக்கு ஜாக்கிரதை உள்ளவங்களாக இருக்கணும்னு வசனம் சொல்லுது இல்லையா? அதனால் கருத்தாக ஜெபிச்சு பதிலை நம்ம பெற்றுக்கொள்ளுவோம். தெய்வ ஜனங்களே, இன்றைக்கும் ஆண்டவரை ஜெபத்தில் கனப்படுத்துகிற காரியங்களை அதிகமாக நம்ம நினைவு கூறுவது கிடையாது. சடங்காச்சாரமான ஜெபங்கள் இதெல்லாம் ஆண்டவர் விரும்புவதில்லை. நம்மெல்லாம் ஞானம் உள்ளவங்க. நம்ம ஆண்டவருடைய பார்வையில் மேன்மை உள்ளவங்க. நம்மளை விசேஷமாக பார்க்குறாரு. விசேஷமாக பார்க்குற ஆண்டவருக்கு முன்னாடி நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் இல்லை அப்படின்னு சொல்லி காமிக்கக்கூடாது. அவர் நம்மளை நம்புறாரு. பரலோகம் நம்மளை நம்புது. அதற்கு ஏற்ற வகையில் நம்மளுடைய நடக்கைகள், செயல்கள் ஒவ்வொன்றையும் ஜெபத்தில் மாற்ற பழகி கொள்ள வேண்டும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஞாயிறு ஆராதனை எவ்வளவு முக்கியமான காரியம். ஆனால் அந்த இடத்துல தான் தேவையில்லாத ஒழுங்கீனங்கள் எல்லாம் நிறைய இருக்குது. அந்த சர்ச்சுக்கு இப்போ போக முடியல அப்படிங்கிறனால விளையாடுறது, கம்ப்யூட்டரில் உட்காந்துக்கிறது, மொபைல் ஃபோனில் இருக்கிறது, இல்லை டிவி பார்த்து பொழுதுபோக்கிக்கிறது, 6 நாளும் வேலை செஞ்சு சம்பாதிச்சது பத்தாதுங்கிறனால 7வது நாள்லேயும் சம்பாதிக்க போயிடுறது, ஓய்வு நாளை அலட்சியப்படுத்துறது. இப்படி இருக்கிறனால கர்த்தருடைய கோபத்துக்கு நாம் எல்லாம் ஆளாயிட்டிருக்கிறோம். எப்படி ஜெபம் கேட்கப்படும்? தேவையில்லாத துன்பங்களுக்கு, தடைப்படும் ஆசீர்வாதங்களுக்கும் நாமளே காரணமாக இருக்கக்கூடாது. ஆண்டவர் ஏற்படுத்தின நாளை நாம் அலட்சியப்படுத்தாதபடி, இந்த உள்ளத்தை சீர்படுத்தும்படி, உலகத்தோடு ஒத்து போகாமல் ஆண்டவருக்காக உறுதியோட வாழ அந்த மன உறுதி வேணும்னு சொல்லி ஜெபிப்போம். சாலமோன் அவனுக்கு முன்னும் அவனுக்கு பின்னும் அவனை போல ஒரு ஞானவான் பூமியில் ஆண்டவர் யாரும் இல்லைன்னு சொல்லி சொல்கிறார். ஆண்டவருடைய வாய் நம்மளை புகழட்டும். இந்த உலகம் நம்மளை எவ்வளவு உதாசீனமாக நடத்தினாலும் பரவாயில்லை, நீங்கள் செய்கிற நற்காரியங்களுக்கும் ஊழியத்துக்கும் பதவி உயர்வு கிடைக்காமல் இருந்திருக்கலாம், கிடைக்க வேண்டிய பொருள் ஆதாயம் கூட கிடைக்காம இருந்திருக்கலாம், பொருள் ஆதாயங்களெல்லாம். அதை குறித்து கவலைப்படாதீங்க. ஆண்டவருடைய முன்னிலையில் உங்கள் பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, அது மாத்திரம் போதும். இந்த உலகத்தில் கிடைக்க வேண்டிய சன்மானம் கிடைக்கலையேன்னு சொல்லி வருத்தப்பட்ட நாட்களெல்லாம் உண்டு. நீங்கள் எல்லாவற்றையும் குறித்து வைத்திருப்பதற்காக நன்றி ஆண்டவரேன்னு சொல்லுங்க. ஆண்டவருடைய சன்மானம் மாத்திரம் நமக்கு போதும்னு சொல்லி ஜெபிப்போம். இந்த ஜெபங்கள் எல்லாம் ஆண்டவருக்கு உகந்தது. இதற்குரிய பதிலை ஆண்டவர் தருவார். ஆமென், அல்லேலூயா. இன்றும் ஞானமுள்ளதை ஆண்டவரிடம் கேட்க பழகி கொள்ள வேண்டுங்கிற காரியத்தை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். எவ்வளவு விசேஷம் தேவனோடு பேசுவது, பழகுவது, வாழ்றது. இங்கே நமக்கு பழக்கம் இல்லைன்னா பரலோகத்தில் போய் நமக்கு எந்த ஒரு வேலையுமே இல்லை. அதுக்கு சொந்தமானவர்கள்னு சொல்லி எப்படி அவரோட காண்டாக்ட் இருந்துட்டு இருந்தால் தான் அவருக்கும் நமக்கும் அந்த தொடர்பு இருந்தால் தான் பரலோகத்துக்கு போகிறக்கே வாய்ப்பு இருக்குது. ஒரு நாளை தொடங்கும் போது ஆண்டவரோட தொடங்குங்க. ஆண்டவர்கிட்ட பேசிட்டு மற்ற காரியங்களை செய்ய ஆரம்பிக்கலாம். ஆண்டவர் அந்த காரியங்களை எல்லாம் ஜெயமாக மாற்றுவார். அருமையான தெய்வ ஜனங்களே, இந்த வார்த்தைகளை எழுதி படிப்பதோ உள்ளத்தில் இருக்கிறது எல்லாம் சொல்லணுங்கிறக்காகவோ இல்லை, ஆண்டவருடைய இருதயத்தை அறிந்து பயன்படுத்துங்கன்னு சொல்லி உட்கார்ந்தனால ஆண்டவருடைய சத்தங்களாக இது வெளிப்படுது.
இந்த எக்கால சத்தத்திற்கு என்றைக்குமே மௌனம் கிடையாது. வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் இந்த சத்தம் தொனிக்கும். இதை கேட்டு தன்னை ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொரு ஆத்துமாவையும் தேவன் தமக்கு சொந்தமாக்கிக் கொள்கிறார். இன்று முதல் உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட தேவன் அருளிய நல்ல வழிகாட்டுதல்களை பின்பற்றுங்கள். ஜெபம் உங்களை பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போகும், ஆண்டவரை தரிசிக்க வைக்கும், ஆண்டவரோட வாழ வைக்கும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, ஆண்டவரே, வேதத்தில் அநேக பரிசுத்தவான்கள் ஜெபித்த ஜெபங்களெல்லாம் எங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கிறது. நீர் கொடுத்த அந்த ஜெபத்தின் வழிகாட்டுதலும் எங்களுக்கு முன்மாதிரியாக இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற இந்த அவசர உலகத்தில் ஜெபமும் ரொம்ப அவசரமாயிருது, அதற்குரிய பதிலும் ரொம்ப அவசரமாயிருது. அதில் ஞானங்கிற காரியம் காணாமல் போயிருது. ஆண்டவரே, இன்னைக்கு நாங்கள் எப்படி உங்ககிட்ட பேசணுங்கிற ஆசையை எங்ககிட்ட நீங்கள் வெளிப்படுத்திருக்கிறீங்கப்பா. இந்த ஆசைக்கு எத்தனை பேர் தங்களை ஒப்பு கொடுத்துருக்குறாங்களோ அவங்க வாயை ஆண்டவரே ஔஷதமாக அந்த வார்த்தைகளெல்லாம் எப்படி சாலமோனை முக தரிசனத்திற்காக தேவன் அருளிய அந்த வார்த்தையை கேட்க, அந்த ஞானத்தை கேட்க ஓடோடி வந்தது போல ஆண்டவரே இன்றும் அந்த அழியாத அந்த நித்தியத்துக்குரிய காரியங்களினால் ஒவ்வொருவரையும் நிரப்புங்கப்பா. இந்த உலகத்தினுடைய காரியங்களெல்லாம் அழிந்து போகிறது, அதனுடைய தேவைகளை சந்திக்க நீர் வல்லவராக இருக்கிறீர். எங்களை இந்த உலகத்தில் உயர்த்த ஒரு நிமிஷம் போதும் உங்களுக்கு. அந்த ஒரு நிமிஷம் உண்மை, அந்த ஒரு நிமிஷம் பரிசுத்தம் எங்ககிட்ட இருக்கணும் ஆண்டவர். அதில் நாங்கள் புத்தியுள்ளவங்களா ஞானவான்களா நடந்து கொள்ள கர்த்தர் நீர் செய்த உதவிக்காக நன்றி அப்பா. கேட்கிற ஒவ்வொருவரை ஆசீர்வாதமாய் வைங்க, ஆவிக்குரிய ஐஸ்வர்யவான்களாக வைங்கப்பா. வச்சிருக்கிறீங்க ஆண்டவரே, அதற்காக நன்றி. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. ஜெபத்திற்கு தடை இல்லை, எந்த ஜெபமும் தோற்று போனது கிடையாது. இவர்களுடைய ஜெபங்களெல்லாம் ஜெயமாய் மாறட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.